வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, குர்ஆன் ஷரீஃபினுடைய விளக்க உரைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கொடுத்து வந்தார்கள், விளக்கி வந்தார்கள் என்று நாம் நேற்றைய தினம் தெரிந்தோம். யதார்த்தமாகவே குர்ஆனுடைய அந்த மொழி என்பது அரபி மொழியாக இருந்தாலும் அதிகபட்சமான ஒரு புலமை நிறைந்த மொழியாக இருந்ததால், அது மாத்திரமல்ல, அரபு குலத்திலே பல்வேறு கோத்திரத்தை சார்ந்த மக்கள் பேசுகிற ஒரு வழக்கு மொழியாக இருந்ததால் எல்லா வகையிலும் அல்லாஹ் குர்ஆனிலே பல வகையான அந்த வழக்கு முறைகளை இறக்கினான். எனவே அது சார்ந்த சந்தேகங்கள் வருகிற போது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை மக்களுக்கு விளக்கி கொடுத்தார்கள், சஹாபாக்களுக்கு. இப்ப நபியினுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய விளக்க உரையாளராக இருந்தார்கள். அதை அடுத்து வந்த காலம் சஹாபாக்களின் காலம். சஹாபாக்களின் காலத்திலே குறிப்பிட்ட சில சஹாபாக்கள் தப்சீருடைய அந்த துறையில் அவர்கள் வியாக்கியானம் பெற்றிருந்தார்கள், மிகப்பெரிய விற்பனராக இருந்தார்கள். மற்ற சஹாபிகளுக்கோ அல்லது மற்ற தாபிஈன்களுக்கோ குர்ஆனுடைய வசனங்களில் ஏதேனும் சந்தேகம், விளக்கம் தெரியாத ஒரு நிலை ஏற்பட்டால் குறிப்பிட்ட சில சஹாபிகளிடத்திலே சென்று விளக்கங்கள் கேட்பார்கள். பெருமானாருடைய காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களுக்கு விளக்கம் சொன்ன விதம் ரெண்டு வகையாக இருந்தது. ஒன்று, சந்தேகம் கேட்கப்பட்டு விளக்கம் சொல்வார்கள். இன்னொன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தானே முன் வந்து விளக்கம் சொல்வார்கள். இது ரெண்டுமே கல்வியினுடைய பாணியில் உள்ளது. சில சமயத்தில் மாணவர்கள் சந்தேகம் கேட்டு நாம் அதற்கு விளக்கம் செல்வது ஒரு வகையான இல்ம். இன்னொரு வகை என்னவென்றால், நாம பாடம் நடத்துகிற போது நாமளே அந்த வார்த்தைக்கு உண்டான விளக்கங்களையும் சேர்த்து சொல்வது. இப்ப குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஒரு ஆயத்து சொல்கிறார், ஃபஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின், நீங்கள் முடிந்தவரை உங்களின் சக்திகளை திரட்டிக் கொள்ளுங்கள், தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சக்திகளை திரட்டுவது என்றால் என்ன? குவத் என்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அர்த்தம் தெரியும், சக்தி அப்படின்னு சொல்லி தர்ஜுமா தெரியும். ஆனால் அங்கே என்ன கருத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார்? வஅஇத்து லஹும், நீங்கள் அவர்களுக்காக தயார் செய்து கொள்ளுங்கள், மஸ்ததஅதும் மின் குவத்தின், முடிந்தவரை சக்திகள். அந்த சக்திகள் என்ன முடிந்தவரையும் தெரியல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதுகிற போது விளக்கம் சொன்னார்கள், அந்த சக்தி என்பதை கொண்டு கருத்து அம்புகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள்.
இந்த விளக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கலன்னு சொன்னா நமக்கு அந்த குவத் என்கிற வார்த்தைக்கு என்ன பொருளாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருப்போம். இப்படியாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் காலத்து சஹாபாக்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களுக்கான விளக்கங்களை அவர்களே முன்வந்து கொடுத்தார்கள். இன்னொரு பாணி, சாதாரணமான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை இறக்கியிருப்பான். ஆனால் சஹாபாக்களுக்கு அதில் ஏதேனும் ஒரு வகையான ஒரு சந்தேகம், அது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கிற போது அதற்கான விளக்கத்தை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொல்வாங்க. அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்வான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின். யார் இந்த உலகத்தில் ஈமான் கொண்டு தன்னுடைய ஈமானோடு அநீதத்தை கலக்கவில்லையோ அவர்தான் மறுமையில் நரகத்தை விட்டும் அபயம் பெற்றவர், அவர்தான் துன்யாவிலே நேர்வழி பெற்றவர் என்று அல்லாஹ் ஒரு வசனம் சொன்னார். நமக்கே தெரியும், ஈமானை ஏற்றுக்கொண்டாலும் கூட நம்மிடத்திலிருந்து சில அநியாயங்கள் அக்கிரமங்கள் நிகழத்தான் செய்யும். நம்ம யாரையாவது காரணம் இல்லாமல் துன்புறுத்துறோம், யாருடைய காசு பணங்களையாவது நம்ம எடுத்துடுறோம், அல்லது பொய் சொல்றோம், வேற ஏதாவது வகையில் நம்ம பாவங்கள் செய்யதான் செய்யணும். இப்ப அல்லாஹ் சொல்கிற வசனத்தை பார்த்தால் யார் ஈமான் கொண்டு அதனோடு பாவத்தை கலக்கவில்லை அவர்தான் நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர் என்று பார்த்தால் நம்மில் யார் அப்படி இருக்க முடியும்? இந்த சந்தேகம் சஹாபாக்களுக்கு வந்துச்சு. நாயகத்திடத்துல போனாங்க. நாயகமே, ஐயுனா லம் யஸ்லிம் நஃப்ஸஹு, எங்களில் யார் தனக்கு கூட அநீதம் செய்யாமல் இருக்க முடியும்? பிறருக்கு அநீதம் செய்வது அடுத்து, தன்னைத்தானே தனக்கு ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு ஏற்படுத்தாமல் எங்களில் யாராவது இருக்க முடியுமா? அப்படி பார்த்தால் எங்களில் யாருமே நரகத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. இந்த ஆயத்திற்கான விளக்கம் என்ன? இங்கே சொல்லப்பட்ட துல்ம் என்பதற்கான விளக்கம் என்ன? அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மி, இந்த இடத்துல துல்ம் என்பதற்கான விளக்கம் என்ன என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்கே துல்முக்கு அநியாயம் என்று அர்த்தம் அல்ல, இங்கே துல்முக்கு பாவம் என்று பொருள் அல்ல, மாறாக துல்முக்கு ஷிர்க் என்று பொருள். இந்த உலகத்தில் யார் ஈமான் கொண்டு ஷிர்க்கை அதனோடு கலக்கவில்லை, இது உண்மைதான். நம்முடைய ஈமானோடு நாம ஷிர்க்கை சேர்த்துக்கணும்னு சொன்னா மறுமையில நமக்கு ஈடேற்றம் கிடையாது. ஈமான்னா ஈமான் மட்டும்தான் இருக்கும். அந்த ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்தால் நமக்கு சொர்க்கம். அந்த ஈமானோடு நாம ஷிர்க்கையோ குஃப்ரையோ எதையாவது ஒண்ணு கொஞ்சம் கலந்துட்டோம், ஒரு நாளைக்கு அப்படி வாழ்ந்து ஒரு நாளைக்கு இப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த இரட்டை வாழ்க்கைக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பில்லை.
அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க. இதற்கு இந்த துல்ம் என்கிற வார்த்தையின் பொருள் ஷிர்க் என்பது குர்ஆனிலே அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் சொல்கிறார். அதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்தில் சொல்வார்கள், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ், மகனே அல்லாஹ்வை கொண்டு இணை வைத்து விடாதே, ஏனென்றால் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஷிர்க் என்பது மிகப்பெரிய அநீதம். அல்லாஹ் அந்த ஆயத்திலே ஷிர்க்கை மிகப்பெரிய அநீதம் என்று குறிப்பிட்டிருப்பதனால் இங்கே துல்ம் என்பதை கொண்டு கருத்து ஷிர்க் என்று நாயகத்துல்லாஹ் விளக்கம் சொன்னார். இப்படி நான் சொல்ல வர்றது என்னென்றா, இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியலாம், ஆனா என்ன நீங்க விளங்கணும், குர்ஆனை நாம் சொந்தமாக எந்த விளக்கமும் சொல்லக்கூடாது. குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லுகிற அந்த காலம் முடிஞ்சிருச்சு. நபி அவங்க சொன்னாங்க, சஹாபாக்கள் தன் காலத்து மக்களுக்கு சொன்னாங்க, தாபியீன்கள் தன்னுடைய காலத்து மக்களுக்கு சொன்னாங்க. அதை அடுத்து அவர்களால் தஃசீர்கள் பல எழுதப்பட்டுச்சு. 2ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தஃசீர்கள் பல எழுதப்பட்டுச்சு. இன்னைக்கு நாம ஒரு ஆயத்திற்கு விளக்கம் சொல்றதா இருந்தால் அதிலிருந்து எடுத்துதான் சொல்ல வேண்டுமே தவிர நாம சொந்தமாக சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும்னு நினைச்சா கொஞ்சம் கவனிங்க, ஒரு மனிதர் ஒரு ஆயத்திற்கு தன் சொந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர் 16 வகையான கலைகளை படித்திருக்க வேண்டும். அரபு மதரசாக்களில் போதிக்கப்படக்கூடிய 16 வகையான கலைகளை படித்திருக்க வேண்டும். மாத்திரமல்ல, அவருக்கு அந்த இஜ்திஹாத் ஆய்வு செய்யக்கூடிய திறன் இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இந்த காலத்தில் யாருக்கும் இல்லை. எனவே இப்பொழுதுள்ள ஆலிம்களின் கடமையாகட்டும், பொதுமக்கள் குர்ஆனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆசைப்படுகிற போது அவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே எழுதப்பட்ட தஃசீர்கள் அதனுடைய தமிழாக்கங்கள் என்றால் அதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நேற்றைய தினம் நாம் சொன்னது போல ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குர்ஆன் விளக்கத்தோடு தெரிவது நமக்கு அவசியம். வெறுமனே ஓதினோம் அதை மூடினோம் என்று இல்லாமல் அதன்படி வாழ வேண்டுமா இல்லையா? விளக்கங்கள் தெரியும். விளக்கங்கள் தெரிவதற்கு எல்லா வசனங்களுக்கும் விளக்கம் தெரியாவிட்டாலும் கூட நமக்குன்னு என்ன தேவை ஏற்படுதோ அதனுடைய விளக்கங்கள். இப்ப குடும்பவியல் அப்படின்னு இருக்குது, மனைவி மக்களோடு வாழக்கூடிய வாழ்க்கை, அதற்கு குர்ஆனுடைய வசனங்கள் என்ன? அல்லாஹ் தஆலா சொல்வான், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹுன்ன. கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. இது நமக்கு வெளிப்படையில பார்த்தா விளங்கல. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் ஆடை என்றால் என்ன? குர்ஆன் ஷரீஃப் சுருக்கமாகத்தான் சொல்லும். அதற்கு விளக்கம் என்ன? ஒரு ஆடை எப்படி ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிறதோ அதே போல கணவன் மனைவியினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும், மனைவி கணவனின் மரியாதையை பாதுகாக்க வேண்டும். ஒரு ஆடை எப்படி உடலோடு ஒட்டி இருக்கிறதோ, உடலுக்கும் ஆடைக்கும் மத்தியில பெரிய தொலை தூரம் இருக்காது. அதே போல கணவன் மனைவிக்கு மத்தியில் அந்யோன்யம் இருக்க வேண்டும். டிஸ்டன்ஸ் என்கிற அந்த இடைவெளி இருக்கக்கூடாது. ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இவ்வளவு விளக்கங்களை அந்த சிறிய வசனம் நமக்கு எடுத்துரைக்கும். அல்லாஹ் தஆலா சுருக்கமாகத்தான் சொல்வார். ஏன்? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆயத்திற்கு விளக்கம் செல்லும் போது சுருக்கமாகத்தான் சொல்வார்கள். காரணம், அது நாயகத்தினுடைய முத்திரை. முத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக பேசுகிற வளமை வைத்திருந்தார்கள். அப்படியானால் குர்ஆனை விளங்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு ஏற்பட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விளக்கத்தை, சஹாபாக்கள் சொன்ன விளக்கத்தை, தாபியன்கள் தங்களுடைய காலத்து மக்களுக்கு சொன்ன விளக்கத்தை, கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தாண்டி ஹதீஸிலே ஒரு எச்சரிக்கை வருகிறது. யார் குர்ஆனுக்கு தன் சொந்த அபிப்பிராயத்தை சொல்வாரோ அவர் குற்றவாளி என்று ஹதீஸ் சொல்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய விளக்கங்கள் விஷயத்தில் நாம் சொந்த கருத்துக்களை சொல்வதற்கு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துள்வானாக. குர்ஆனை முழுமையான முறையில் தெளிவான முறையில் ஓதுவது மாத்திரமல்ல, அதனுடைய கருத்துக்களை விளங்கிக் கொள்ள வேண்டிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.